மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நாம எதை பற்றி பேச போறோம் அப்படின்னா, சினிமா துறையை கட்டுப்படுத்தும் இந்து விரோதிகள், இவர்கள் எப்படி சினிமா துறையில இயங்குறாங்க, இவங்க எந்தெந்த மாதிரியான செயல்பாடுகளை, திட்டங்களை சினிமா துறையில செயல்படுத்துறாங்க, எப்படி இந்துக்களை அவங்களுக்கே தெரியாம உளவியல் ரீதியாக இந்துக்களை மூளைச்சலவு பண்றாங்க, அவங்களுடைய சொந்த மதத்துக்கு எதிராகவே இந்துக்களை திசை திருப்புறாங்க, இந்த மாதிரியான வேலைகளை இந்து விரோதிகள் சினிமா மூலமா எப்படியெல்லாம் செய்யறாங்க அதை பற்றி பார்க்க போறோம். அதே போல இப்படியெல்லாம் இவங்க செய்யறாங்க இல்லையா, இதை தடுப்பதற்கு நாம என்ன செய்யணும்? மத்திய அரசாங்கம், தற்பொழுது பாஜக அரசாங்கம் ஆட்சியில் இருக்காங்க, அவங்க என்னவெல்லாம் செஞ்சா இந்த மாதிரியான இந்து விரோதிகளை சினிமா துறையிலிருந்து நாம தடுக்க முடியும் அப்படிங்கிறதையும் சேர்த்து இந்த பதிவுல நாம தெளிவா பார்க்க போறோம். முதல்ல சினிமா துறை அப்படிங்கிறது ஆரம்ப காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இந்து மதத்துக்கு எதிரான சினிமா இந்தியாவுல கிடையாது. ஆரம்பத்துல நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு அது சார்ந்துதான் சினிமா துறை, நாடகத்துறை என்பது இருந்தது. இது பாத்தீங்கன்னா எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, பெங்காலி, போஜ்பூரி, மராட்டி, இப்படி எல்லா சினிமா துறையிலுமே பாத்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டம் என்பது சிறப்பாகத்தான் இருந்தது. இந்த சினிமா துறையை இந்த இந்து விரோதிகள், அது அவங்க கிறிஸ்தவ மிஷினரிகளா இருக்கலாம், இல்லைன்னா இந்தியாவை முஸ்லிம் நாடா மாத்துவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரூப்பா இருக்கலாம். இப்படி இந்து மதத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த குரூப் இருக்கு இல்லையா, அவங்க இந்த சினிமாவை நல்லா பாக்குறாங்க. பார்க்கும் பொழுது இந்த மக்கள் இந்த சினிமா மீது அதிகமான மோகம் கொண்டிருக்காங்க, இந்த சினிமாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மக்கள் அடிமையாகிறாங்க அப்படிங்கிறத இந்த இந்து விரோத கும்பல் உணர ஆரம்பிக்கிறாங்க. சினிமாவுல எது வந்தாலும் அது உண்மைன்னு நம்பக்கூடிய மக்களாக இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் ஆரம்ப காலகட்டத்துல இருந்தாங்க. அதையெல்லாம் நல்லா கவனிச்ச இந்த இந்து விரோத கும்பல்கள் கொஞ்சம் கொஞ்சமா சினிமா துறையில ஊடுருவ ஆரம்பிச்சாங்க. இவங்க முதல்ல ஊடுருவும் பொழுது இப்போ பாத்தீங்கன்னா நம்ம இந்துக்கள் தான் சினிமா துறையில அதிகமா ஆதிக்கம் செலுத்திட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க கிட்ட போய் இவங்க அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலைக்கு சேருவாங்க, டெக்னீஷியனா வேலைக்கு சேருவாங்க. ஆரம்பத்துல இவங்க தான் யார் அப்படிங்கிற அந்த அடையாளத்தை வெளியில சொல்ல மாட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ரஞ்சித்தை சொல்லலாம். ப. ரஞ்சித்தோட முதல் படம் பாத்தீங்கன்னா அவர் யார் அப்படிங்கிற அடையாளமே தெரியாது, எதுவுமே தெரியாம அவர் பொதுவா தான் படம் எடுத்திருப்பாரு அவருடைய ஆரம்ப கால படத்துல, சரிங்களா? அதற்கு பிறகு அவர் ஓரளவுக்கு அவர் பேரு ரீச் ஆன உடனே கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய சித்தாந்தம், அந்த இந்து விரோத சித்தாந்தம் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமா சினிமா துறையில கொண்டு வந்தார். இதே மாதிரி தான் எல்லா இயக்குநர்களும் அவங்க அசிஸ்டன்ட் டைரக்டரா போய் சேரும் பொழுதும் சரி, அல்லது புதிதாக சினிமா வாய்ப்பு தேடி செல்லும் பொழுதும் சரி, தங்களுடைய அடையாளத்தை மறைத்துக் கொள்வார்கள். தாங்கள் யார் என்பதை வெளியில காட்டிக்காம சினிமாவை நல்லா கத்துக்கிட்டு படம் எடுத்து முதல்ல நம்ம இந்துக்களுக்கு ஆதரவாக அவர்களுடைய மனதை கவரும் வகையில சினிமா எடுத்து மக்களோட மனசை முதல்ல கவர்ந்துருவாங்க. அப்பா இந்த நடிகராப்பா வேற லெவல்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ற மாதிரியும், இந்த இயக்குனரோட படமா அருமையான இயக்குனர் அப்படின்னு சொல்ற மாதிரி முதல்ல மக்கள் மனசுல இடம் பிடிச்சிருவாங்க. மக்கள் மனதில் இடம் பிடித்ததற்கு பிறகு அவங்களோட சுயரூபம் என்பது காட்டப்படும். அவங்க சுயரூபத்தை அவங்களே காட்டுவாங்க. எப்படி அப்படின்னா, அதற்கு பிறகு ரீச் ஆனதுக்கு அப்புறம் அவங்களுடைய படங்கள்ல இந்து விரோத கருத்துக்களை முன் வைப்பாங்க. இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னு வைங்களேன், சில டைலாக் எல்லாம் நீங்க சினிமாவுல வந்து கேட்டிருப்பீங்க. அதாவது என் காதுல பூ சுத்தாத, எனக்கே நாமம் போட பாக்குறியா, எனக்கே பட்டை போட பாக்குறியா, எனக்கு ஏற்கனவே காது குத்தியாச்சு, இந்த மாதிரியான இந்து மத அடையாளங்களை கேலி சித்திரமாக சித்தரிக்கக்கூடிய வசனங்களையும் காட்சிகளையும் சினிமா துறையில கொஞ்சம் கொஞ்சமா இவங்க உள்ள கொண்டு வர ஆரம்பிச்சாங்க. அப்போ இந்த சினிமாவை பார்க்கக்கூடிய நம்ம தமிழக மக்கள், நம்ம இந்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா அதுல வரக்கூடிய அந்த வசனங்களை ரசிச்சு இவங்களே சிரிக்க ஆரம்பிச்சாங்க. இவங்களுக்கே தெரியாம உளவியல் ரீதியா இந்துக்களினுடைய அடையாளங்களை கொச்சைப்படுத்தி காமெடி வைக்கும் பொழுது நம்ம இந்துக்களே அதை பார்த்து சிரிக்கிற அளவுக்கு இந்த இந்து விரோத கும்பல்களினுடைய அந்த ஈடுபாடு அப்படிங்கிறது சினிமா துறையில அதிகமாவே இருந்துச்சு. நம்ம இந்துக்களுக்கு தெரியவே தெரியாது. இவங்க வந்து ஏதோ காமெடி வைக்கிறாங்க, ஏதோ டைலாக் வைக்கிறாங்க, கேட்கறதுக்கு நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க நினைப்பாங்க. ஆனா அந்த இந்து மத அடையாளங்கள் இப்ப பழைய காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா கோவிலுக்கு போகும்போது வேண்டுதலுக்காக காதுல பூ சுத்தி வைப்பாங்க. அதே போல நெத்தில விபூதியா இருக்கட்டும், நாமமா இருக்கட்டும், இல்ல உடம்புல பட்டை போடுறதா இருக்கட்டும், அனைத்தையுமே வந்து ஒரு கேலி பொருளாக, கேலிக்குரிய வசனங்களாக வைப்பாங்க. அதாவது காமெடிக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க இந்து மத அடையாளங்களை. அதே போல ஏமாற்றுவதற்கான சின்னமாக இந்து மத அடையாளங்களை கொண்டு வருவாங்க. நிறைய படங்கள்ல பாருங்க, ஒருத்தன் ஏமாத்துறான் அப்படின்னா, இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னு வைங்களேன், ஒருத்தன் வந்து ஒருத்தங்கிட்ட ஒரு பொட்டியை கொடுத்து இதுல பணம் இருக்குன்னு சொல்லி ஏமாத்துறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு காட்சி வைக்கிறாங்கன்னு வைங்களேன். அவன் அந்த பெட்டியை திறந்து பார்த்தான்னா அந்த இடத்துல ஒரு நாமம் போட்டிருக்கும், பெருமாளினுடைய நாமம் போட்டிருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவன் ஏமாத்திட்டானாம். பெருமாளோட நாமம் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஏமாத்துறதுக்கான சிம்பிளாம். சோ இப்படித்தான் கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க இந்து மத அடையாளங்களை வந்து ஏமாற்றுவதற்கும், அதே போல வந்து பித்தலாட்டம் செய்வதற்கும், காமெடி கேலி செய்வதற்குமாக இந்த இந்து மத அடையாளங்களை பயன்படுத்த துவங்கினாங்க. இதை பார்த்து நம்ம இந்துக்களும் சிரிக்க ஆரம்பிச்சாங்க. அதனுடைய விளைவு என்ன அப்படின்னா, நம்ம இந்துக்களே வந்து இப்போ பட்டை போடுறது, நாமம் போடுறது, இல்ல கோவில்ல வந்து காதுல பூ சுத்துறது, இந்த மாதிரியான நம்முடைய கலாச்சார செயல்பாடுகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமா தவிர்க்க ஆரம்பிச்சாங்க. ஏன் அப்படின்னா சினிமா துறையில தொடர்ச்சியா கிண்டல் பண்றாங்க இல்லையா, அதை பார்த்துட்டு நம்ம காதுல பூ வச்சிருந்தாலோ அல்லது நாம நெத்தியில விபூதி வச்சிருந்தாலோ நாமம் போட்டிருந்தாலோ கேலி பண்ணுவாங்க அப்படிங்கிறத உளவியல் ரீதியா இந்துக்களையே நம்ப வச்சுட்டாங்க. இதனுடைய விளைவு பாருங்க, இப்போ ஒரு 40 வருஷத்துல இந்துக்களை நல்லா கவனிச்சு பாருங்க. அந்த காலத்துல இருந்த இந்துக்கள் எல்லார்கிட்டையும் வந்து சைவமா இருந்தா நெத்தியில விபூதி இருக்கும், பட்டை இருக்கும். வைணவமா இருந்தா அதே போல வந்து நாமம் இருக்கும். ஆனா இப்ப பாருங்க, இப்ப பெரும்பாலும் 90%, ஏன் 95% இந்துக்கள் யாருமே விபூதி வந்து பெரிய அளவுல பட்டையா போடுறதில்ல, நாமமும் போடுறதில்ல. சரிங்களா? இதுதான் வந்து உளவியல் ரீதியாக நம்முடைய மதத்தை இவங்க வீழ்த்துறது. சரிங்களா? அது போக இன்னும் நிறைய காட்சிகள் எப்படி வைப்பாங்க அப்படின்னா, இந்து மதத்தை சேர்ந்த சாமியார்கள்னா அவங்க கெட்டவங்க, அவங்க பெண்கள் விஷயத்துல மோசமானவங்க அப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சியாக இந்து மதத்தை சேர்ந்த சாமியார்கள் அப்படின்னா போலி சாமியார்கள் அப்படின்னு சொல்லி இவர்களாகவே நிறைய காட்சிகளை வைப்பாங்க. நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க வேணா கூகுள்ல வேணாலும் சர்ச் பண்ணி பாருங்க. இந்தியாவுல அதிகமாக பெண்கள் விஷயத்திலும் சரி திருட்டுத்தனத்திலும் சரி அதிகமா யாரு ஈடுபடுவாங்க அப்படின்னு நீங்க ஒரு லிஸ்ட் எடுத்து பாத்தீங்கன்னா அதுல இந்து சாமியார்கள் இருக்காங்களா, கிறிஸ்தவ பாதிரியார்கள் இருக்காங்களா அப்படின்னு நீங்க செக் பண்ணி பாத்தீங்கன்னா கிறிஸ்தவ பாதிரியார்கள் மீதான வழக்குகள் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். இந்து சாமியார்கள் அப்படின்னா எங்கேயாவது 1-2 தான், மூலையில எங்கேயாவது 1-2, ஏதாவது ஒரு சில வருடங்களுக்கு பிறகு, பல வருடங்களுக்கு பிறகு 1-2 சம்பவங்கள் நடக்கும். சரிங்களா? ஆனா அதை மட்டும் ஹைலைட் பண்ணி இந்த ஒட்டுமொத்த மீடியாவும் பேசுவாங்க. உதாரணத்துக்கு நித்யானந்தாவா இருக்கட்டும், இல்ல இன்னும் நிறைய இந்து மத சாமியார்கள் இருக்காங்க இல்லையா திருவண்ணாமலையில, அப்புறம் வந்து நிறைய ஆதீனம், இந்த மாதிரி நிறைய இந்து மத குருக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் அதை வந்து மீடியா ரொம்ப பெருசா பேசி எல்லாருக்கும் பரப்புவாங்க, எல்லா இடங்களிலும் அதை பரப்புவாங்க. ஆனா ஒரு பாதிரியார் வந்து எவ்வளவு பெரிய பாலியல் குற்றங்களை செஞ்சிருந்தாலுமே அந்த செய்தி வெளியவே வராது. சினிமா துறையிலையும் அப்படிதான். சினிமாவிலும் வந்து பாதிரியார்களை நல்லவங்க மாதிரியே தான் காட்டுவாங்க. நாங்க இப்ப அவங்க கெட்டவங்கன்னு சொல்லல, ஆனா அதே பாதிரியார்கள் வந்து எவ்வளவோ பேரு பெண்களுக்கு எதிரான குற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. காஞ்சிபுரம் பாலேஸ்வரம் அந்த ஆசிரமம், அங்க வந்து முதியவர்களை கொன்னு அவங்களோட உடல் உறுப்புகளை வித்திருக்காங்க, எலும்புகளை வந்து அப்படியே செவுத்துல புதைச்சி வச்சிருந்தாங்க. அந்த செய்தி எல்லாம் நாம படிச்சிருப்போம். ஆனா அதெல்லாம் வந்து அந்த அளவிற்கு ஊடகங்கள்ல பெருசா பேசப்படல. ஏன் அப்ப வந்து அந்த பாலேஸ்வரத்துல நடந்த அந்த குற்ற சம்பவம் தொடர்பாக இன்று வரைக்கும் எந்த ஊடகங்களும் பெருசா வாய் திறக்கிறது இல்ல. என்னைக்கோ நித்யானந்தா என்னமோ பண்ணாருன்னு இன்னைக்கு வரைக்கும் குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? சோ இதுதான் வந்து இந்த மீடியாவும் இந்த சினிமாவும் இந்து மதத்தை எப்படி சிதைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு. நான் இப்பவும் சொல்றேன், நீங்க ஆரம்ப கால சினிமாக்கள்ல பாருங்க, பாதிரியார்கள் அப்படின்னா அவங்க வந்து அப்படியே ரொம்ப நல்லவங்க மாதிரி சாந்தமா வருவாங்க. அவங்க வந்து குழந்தைங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுக்குறாங்களாம், ரொம்ப அன்பா இருப்பாங்களாம், குழந்தைங்களை வந்து அனாதை குழந்தைங்களை வளர்ப்பாங்களாம், இப்படியெல்லாம் அன்பாக காட்டுவாங்க. இப்ப அதுவே வந்து ஒரு சாமியார் ஒருத்தரை காட்டும் பொழுது எப்படி காட்டுவாங்கன்னா, அவன் வந்து ஒரு காமெடி பீஸு, அவன் வந்து ஒரு பித்தலாட்டக்காரன், ஒரு ஏமாத்துக்காரன். ஜோசியரை காட்டுறாங்க அப்படின்னா அவன் சொல்றதெல்லாம் பொய், இதெல்லாம் நம்ப கூடாது அப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சியா இவங்களுடைய அந்த பகுத்தறிவு மூட நம்பிக்கை என்பதை எங்க கொண்டு வந்து வைப்பாங்க அப்படின்னா, இந்து மதம் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும்தான் அதை கொண்டு வந்து வைப்பாங்க. ஜாதகத்தை நம்ப கூடாதுன்னு எத்தனையோ சினிமாவுல நிறைய வசனங்கள், காட்சிகளை இயக்குநர்கள் வச்சிருப்பாங்க. ஆனா இந்த பாதிரியார்கள் சொல்றதையெல்லாம் உண்மை, அது உண்மை இல்ல, அதெல்லாம் பொய் அப்படின்னு எந்த மீடியாவிலையாவது சினிமாவிலையாவது காட்டியிருப்பாங்களா? இங்க வந்து பேய் ஓட்டுறது அப்படின்னா இந்து மதத்தை தான் முதல்ல காட்டுவாங்க. சாமியார்கள் வந்து பேய் ஓட்டுற மாதிரி போலியா நடிச்சு ஏமாத்துறாங்க அப்படின்னு சில காட்சிகள், நிறைய காட்சிகள் வைப்பாங்க சினிமாவுல. ஆனா இதுவே இஸ்லாமிய மத குருக்களும் பேய் ஓட்டுறாங்க. மசூதியில போய் பேய் ஓட்டுறவங்க இன்னமும் இருக்காங்க. ஏன் நம்ம இந்து மதத்தை சேர்ந்த மக்களே வந்து மசூதியில போய் பேய் ஓட்டி இருக்கிறாங்க. என் பிள்ளைக்கு பேய் பிடிச்சிக்கிச்சு, பேய் ஓட்டுங்கன்னா ஓட்டுவாங்க. அரபி மந்திரம் சொல்லுவாங்க, அரபி உருதுல மந்திரம் சொல்லி பேய் ஓட்டுவாங்க. இப்போ அதே போல கிறிஸ்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கையில சிலுவை வச்சுக்கிட்டு இங்கிலீஷ்ல அவங்க மந்திரம் சொல்லி அவங்க பேய் ஓட்டுவாங்க. ஆனா கிறிஸ்தவ சாமியார்கள், அதாவது கிறிஸ்தவ பாதிரியார்கள், இஸ்லாமிய மதகுருக்கள் அவங்க பேய் ஓட்டுறது, அவங்களுடைய மத சடங்கு சம்பிரதாயம் இதையெல்லாம் சினிமாவுல கேலியா காட்ட மாட்டாங்க. ஆனா நம்ம இந்துக்களினுடைய சடங்கு சம்பிரதாயங்களை மட்டும்தான் தொடர்ச்சியா கேலியாகவும் ஏமாற்றுக்காரர்களை போலவும் நம்முடைய இந்து மத சாமியார்களை இவங்க காட்டுவாங்க. சோ இதற்காக ஒரு டீம் வந்து பெரிய அளவுல இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? இந்த டீம் எப்படி இயங்குது அப்படின்னா, முதல்ல இவங்க ஜாயின் பண்ணி இவங்க ஒரு டைரக்டராவோ ஒரு ப்ரொடியூசராவோ ஒரு டெக்னீஷியனாவோ வளர்ந்துருவாங்க. வளர்ந்ததுக்கு அப்புறம் இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்களுக்கு அசிஸ்டன்ஸ் தேவைப்படும், இவங்களுக்கு சப்போர்ட்டான ஆட்கள் தேவைப்படும் இல்லையா? அந்த ஆட்களை இவங்களுடைய மதம் சார்ந்தே எடுப்பாங்க. இப்ப கிறிஸ்தவர் அப்படின்னா இன்னொரு கிறிஸ்தவருக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க, ஒரு முஸ்லீம் அப்படின்னா இன்னொரு முஸ்லீமுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. அப்படி ஹிந்துவா இருந்தாலும் இவங்களுடைய சித்தாந்தத்துக்கு அவங்கள மாத்திருவாங்க. நீ வந்து இந்த சித்தாந்தத்துக்கு ஆதரவா படம் எடுத்தாதான் உன்னால வந்து படம் எடுக்க முடியும், அப்படி இருந்தாதான் நான் உனக்கு சொல்லி தருவேன் அப்படின்லாம் வந்து கம்பல் பண்ணுவாங்க. இது நிஜம். நான் என்னுடைய அனுபவத்திலே சொல்றேன். நானும் வந்து 10 வருஷமா சினிமா துறையில இருக்க வந்தான். பிரபு சாலமன் இதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. பிரபு சாலமன்ட்ட போய் நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்க ஹிந்துவா இருந்தாலும் நீங்கள் கிறிஸ்தவ மதத்தை ஏத்துக்கணும். கிறிஸ்தவ மதம் சார்ந்து நீங்க அதுக்கு சப்போர்ட்டா பேசினா மட்டும்தான் உங்களை அவர் அசிஸ்டண்டா சேர்த்துக்குவாரு, அவர் உங்களுக்கு சினிமா சொல்லி கொடுப்பாரு. அவர் படத்துல நீங்க நடிக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் கிறிஸ்தவரா இருந்தா உடனே முக்கியத்துவம் கொடுப்பார் பிரபு சாலமன். இது அவரே சொல்லியிருக்கிறார். கோயம்பேடுல பிரபு சாலமன் வந்து ஜபக்கூட்டம்லாம் நடத்தி மதமாற்றம் வேலையெல்லாம் கோயம்பேடு சாலிகிராமம் பகுதிகளில் இப்பவும் செஞ்சுட்டு தான் இருக்காரு. வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை அது நடக்கும், சரிங்களா? இது வந்து 100% உண்மை. நீங்க வேணா சந்தேகம் இருந்தா நீங்க கோயம்பேடுல போய் செக் பண்ணி பாருங்க. விசாரிச்சீங்கன்னா சொல்லுவாங்க பிரபு சாலமன் எங்க மதம் மாத்திர வேலை பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா சாதாரணமா அங்க கோயம்பேடு வடபழனி சரௌண்டிங்ல இருக்கக்கூடிய மக்கள் சொல்லுவாங்க, இந்த ஏரியாவுக்கு போங்க அப்படின்னு.
அந்த அளவிற்கு பிரபு சாலமன் மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, சரிங்களா? அவங்க வந்து தாங்கள் ஒரு கிறிஸ்தவர், தாங்கள் ஒரு இஸ்லாமியர் அப்படிங்கறதெல்லாம் வந்து வெளியில காட்டிக்க மாட்டாங்க. இப்ப நம்ம இந்து மதத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்தாலுமே வந்து நீ இந்த சித்தாந்தத்துக்கு உட்பட்டினா உனக்கு எல்லாமே சொல்லித்தரேன், எல்லாம் செஞ்சு தரேன்னு சொல்லி அவங்களையும் மாத்தி அவங்கள கிறிஸ்தவராவே மாத்தின கதெல்லாம் உண்டுங்க. சினிமா வாய்ப்புக்காக கிறிஸ்தவ மதத்திற்கு மாறிய நிறைய நடிகர்கள் சினிமா துறையில இருக்காங்க. இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா லொயோலா காலேஜ் ப்ராடக்ட்ஸ். அதாவது இந்து மதத்துலதான் இருப்பாங்க, சினிமா சான்ஸ் தேடி போவாங்க, சினிமா சான்ஸ் கிடைக்காது. அப்ப அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு இவங்க மதம் மாறுவாங்க. இந்த மாதிரி நிறைய நடிகர் நடிகைகள் சினிமா துறையில இன்னமும் இருக்காங்க. இந்த லொயோலா காலேஜ் அப்படிங்கிறவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க டெக்னீஷியன்ஸ்ல இருந்து, சரிங்களா, டெக்னீஷியன்ஸ்ல இருந்து புதுசு புதுசா டைரக்டர்ல இருந்து இவங்க ஒரு குரூப் வச்சு இவங்க உருவாக்குவாங்க ஆட்களை. இப்போ எந்த டிவி சேனலுக்கு எந்த டெக்னீஷியன்ஸ் வேணும் அப்படிங்கறத முத கொண்டு லொயோலா வந்து முடிவு பண்ணுவாங்க. இப்ப இந்த டிவி சேனலா அந்த சேனல்ல ஒரு எடிட்டர் வேணுமா, நம்ம லொயோலா காலேஜ் ப்ராடக்ட் இருக்கான் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விடுவாங்க. இந்த டைரக்டருக்கு அசிஸ்டன்ட் டைரக்டர் வேணுமா, அவங்க லொயோலா காலேஜ்ல தயாரிக்கப்பட்ட மூளைச்சலவை செய்யப்பட்ட மாணவர்கள் இருப்பாங்க, அவங்கள போய் நீ போய் ஜாயின் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுவாங்க. சோ இவங்க இந்த லொயோலா காலேஜ் அப்படிங்கிறவங்க தான் சவுத் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த இந்து விரோத செயல்களை அதிகமாக செய்யக்கூடிய ஒரு ஆட்களாக இருக்கிறாங்க. இந்த லொயோலா காலேஜ் டீம் தான் நீங்க எங்க பார்த்தாலும் இருப்பாங்க. விஜயா இருக்கட்டும், சூர்யாவா இருக்கட்டும், கார்த்தியா இருக்கட்டும், காலேஜ் எங்கடா படிச்சே அப்படின்னு எந்த நடிகரை வேணாலும் பெரிய நடிகர்களை கேட்டு பாருங்க, லொயோலா காலேஜ்ல படிச்சம்பாங்க. ஒரு பெரிய டைரக்டரை கேட்டு பாருங்க, லொயோலா காலேஜ்ல படிச்சேன்னு சொல்லுவாங்க. டெக்னீஷியன்ஸ் நிறைய வந்து சினிமா துறையில வந்து எடிட்டிங்ல இருந்து நிறைய டெக்னீஷியன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த லொயோலா காலேஜ் ப்ராடக்ட்ஸ் இருப்பாங்க. டிவி சேனல்ஸ்ல ஒர்க் பண்றவங்க பெரும்பாலும் 100க்கு 90% ஆட்கள் இந்த லொயோலா காலேஜ்ல இருந்து தான் கொண்டு வருவாங்க. சோ இப்படித்தான் இந்த மிஷனரி குரூப்ஸ் வந்து சினிமாவை கட்டுப்படுத்துறாங்க. இப்பதான் விஜயை கொண்டு வந்து விஜயை முதலமைச்சர் ஆக்குவதற்கு எல்லா வேலைகளையும் இந்த லொயோலா குரூப் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதாவது இவங்க ஒரு நடிகரை உருவாக்குவாங்க, அந்த நடிகரை அரசியலுக்கு கொண்டு வருவாங்க. அந்த நடிகரை வந்து முதல்ல பொதுவா அறிமுகப்படுத்தி அதுக்கப்புறம் அவங்க வேலையை பின்னாடி காட்டுவாங்க. இப்போ விஜயை வந்து உருவாக்கி அரசியல் வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க இல்லையா? இப்ப இவங்களோட அடுத்த செலெக்ஷன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் தான், வேற யாரும் கிடையாது. என்னங்க சிவகார்த்திகேயன் அமரன் படத்துல எல்லாம் நடிச்சாரே அப்படின்னு நீங்க கேட்கலாம். அவர் இனிமே அமரன் மாதிரியான கதையில நடிக்க மாட்டார். நான் சொல்றேன், நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஏன்னா சிவகார்த்திகேயனை குறிச்சிட்டாங்க. எப்ப ஒரு அமரன் படத்துல நடிச்சு ஒரு தேசிய உணர்வை தமிழக மக்களுக்கு கொடுத்தாரோ அப்பவே சிவகார்த்திகேயனை மார்க் பண்ணிட்டாங்க. இனிமே சிவகார்த்திகேயனை விடக்கூடாது, கண்ட்ரோல்ல வச்சுக்கணும்னு சிவகார்த்திகேயனை இந்த குரூப் கண்ட்ரோல்ல எடுத்துருச்சு. இனிமே சிவகார்த்திகேயனுடைய படங்கள் என்பது தேசிய சிந்தனை கொண்ட படங்களாக வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஒரு 90% வாய்ப்பு இல்லை. இப்ப விஜய்க்கு அடுத்தபடியாக சிவகார்த்திகேயனை தான் இந்த மிஷினரி குரூப்ஸ் வந்து அடுத்து ப்ரமோட் பண்ணுவதற்கும் அடுத்த தமிழ்நாட்டின் ஒரு சக்தி வாய்ந்த சினிமா நடிகராகவும் தலைவராகவும் உருவாக்குவதற்கு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ விஜய்க்கு அடுத்த இடத்துல சிவகார்த்திகேயன் இவங்க இப்பவே முடிவு பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு 30-40 வருஷம் கழிச்சு என்ன செய்ய போறோங்கிறத அந்த குரூப் இப்பவே முடிவு பண்ணி வேலையை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. சரி, இந்த அளவிற்கு இவங்க ஊடுருவி இருக்காங்க. சினிமாவுல வந்து அடையாளங்களை அழிப்பதாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே இவங்க செஞ்சிட்டு இருக்காங்களே, இதையெல்லாம் எப்படி தடுத்து நிறுத்துறது அப்படின்னு நாம பார்த்தோம்னா, இதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னா ஒண்ணு இந்துக்களாகிய நாம சினிமாவை புறக்கணிக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம கவர்மெண்ட் தான் செய்யணும். சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன செய்யணும் அப்படின்னா, அவங்க கையில தான் சென்சார் போர்டு இருக்கு. இந்த சென்சார் போர்டு மூலமாக நிறைய விஷயங்களை அவங்களால கட்டுப்படுத்த முடியும். நிறைய திரைப்படங்களுக்கு தடை விதிக்கவும் முடியும். ஆனா ஏன் சென்சார் போர்டு செய்யல அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியும் இருக்கு. இந்த சென்சார் போர்டு இருக்கு இல்லையா, அதுல மெம்பரா இருக்கிறவங்களே வந்து நிறைய இந்த மிஷினரி குரூப்பை சேர்ந்தவங்க எல்லாம் இருக்காங்க. அதாவது வெளியே தெரியாதுங்க, காட்டிக்கவே மாட்டாங்க. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்த சென்சார்ல கொஞ்சம் சரியா வந்து கவனிச்சு இந்த சினிமா துறை, மீடியா, இது எல்லாத்துக்கும் ஒரு சட்டங்களை கொண்டு வந்து, அதாவது இந்தியாவுல பெரும்பான்மை மக்கள் இந்துக்கள் இருக்காங்க, இந்து மதம் மட்டுமல்லங்க எந்த ஒரு மதத்தையுமே புண்படுத்த கூடாது அப்படின்னு சொல்லி அதுக்காக ஒரு சட்டங்களை இயற்றி எந்த ஒரு மதத்தையும் மத அடையாளங்களையும் புண்படுத்தும் விதமாக காட்சிகளை அமைக்க கூடாது, அப்படி அமைத்தால் அந்த படம் வெளியில வராது, சென்சார் போர்டு மூலமாக தடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வரணும். அது மட்டும் இல்லாம நிறைய டெலிவிஷன் ஷோஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இந்த விஜய் டிவி மாதிரியான சேனல்கள்லாம் பாத்தீங்கன்னா, அதாவது அருவருக்கத்தக்க வகையில பல ஷோஸ் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த டிவி ஷோஸ்க்கெல்லாம் வந்து சென்சார் அப்படிங்கிறதே கிடையாது. இப்ப சீரியலுக்கும் சென்சார் வேணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. சீரியலா இருக்கட்டும், அதே போல டிவி ஷோஸா இருக்கட்டும், இல்ல ஓடிடி பிளாட்ஃபார்ம், அதுக்கெல்லாம் சென்சாரே கிடையாது. இது அனைத்தையுமே வந்து சென்சார் போர்டுக்குள்ள கொண்டு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கட்டுப்படுத்தணும். இதை கட்டுப்படுத்தி இதுக்குன்னு ஒரு டீமை வந்து உருவாக்கி வைக்கணும். என்னென்ன லாங்குவேஜ்ல என்னென்ன ஷோஸ் வருது, அந்த ஷோஸ் எல்லாம் எப்படி இவங்க நடத்துறாங்க, அதுல எந்த மாதிரியான காட்சிகள் வருது, விவாத நிகழ்ச்சிகள் அப்படிங்கிற பேர்ல இந்து மதத்தை இழிவுபடுத்தக்கூடிய வேலையை இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த நீயா நானா மாதிரியான விவாத நிகழ்ச்சியா இருக்கட்டும், இல்ல ஜீ தமிழ்ல நடக்கக்கூடிய விவாத நிகழ்ச்சியா இருக்கட்டும், இந்து மதத்திற்கு ஆதரவாக பேசக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லி டம்மியா ஒரு பக்கம் உட்கார வச்சுட்டு, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த இந்து மதத்தை வந்து போலியான மதம், மூடநம்பிக்கை உள்ள மதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்களுடைய செட்டப் ஆட்கள் அவங்கள ஒரு பக்கம் உட்கார வச்சு எடிட்டிங் மூலமாக பக்காவாக அந்த விவாத நிகழ்ச்சியை நடத்தி முடிப்பாங்க. அந்த நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுது அந்த விவாதத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்து மதம் மூட நம்பிக்கையான மதம், இதெல்லாம் வந்து அந்த காலத்துல இருந்துச்சு, அந்த காலத்துல அவ்வளவு கேவலமா இருந்தது, இப்பயும் இவ்வளவு கேவலமா இருக்கு, இதெல்லாம் மாத்திக்கிங்க, முற்போக்கு பிற்போக்கு அப்படின்லாம் பேசி யாரெல்லாம் இந்த இந்து மதத்துக்கு எதிராக நல்லா பேசுறாங்களோ அவங்களுடைய பேச்சுக்கள் மட்டும்தான் அதிக நேரம் இந்த டிவியில காட்டப்படும் அந்த நிகழ்ச்சியில. இப்ப நீங்க உங்களையும் வந்து பேச விட்டுருப்பாங்க, ஆனா அதெல்லாம் எடிட்டிங்ல தூக்கிடுவாங்க. இந்த மாதிரியான அனுபவம் நிறைய பேருக்கு நடந்திருக்கு, எங்கிட்டயே ஷேர் பண்ணியிருக்காங்க.
நான் ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, இண்டஸ்ட்ரியில இருந்து இதெல்லாம் கண்ணால பார்த்தவன், சரிங்களா? ஒரு ஒரு நிகழ்ச்சியும் இவர்கள் எப்படி நடத்துவார்கள் எல்லாமே ஸ்கிரிப்டட். யாரு என்ன பேசணும் எப்படி பேசணும் அப்படின்னு எழுதியே கொடுப்பாங்க. நீயா நானாலாம் வந்து யாரு என்ன பேசணும்னு சொல்லி கொடுப்பாங்க. நீங்க இதை பேசணும், நீங்க இதை பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் கொடுப்பாங்க. எல்லாருக்கும் பணம் கொடுத்து தான் கூட்டிட்டு வருவாங்க. எல்லாருக்கும் சாப்பாடு போடுவாங்க அங்கேயே. சோ பணம் கொடுத்து கூட்டிட்டு வந்து பேச வச்சு வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி போடுவாங்க. இதுதான் இந்த விவாத நிகழ்ச்சிகள் எல்லாம். இதையெல்லாம் நம்ம மக்கள் பார்த்துட்டு அதை உண்மைன்னு நம்பக்கூடிய நம்ம மக்கள் இப்பவும் இருக்கிறாங்க. சோ நம்ம மக்கள் கிட்ட வந்து பெரிய மிஸ்டேக் என்ன அப்படின்னா, தொலைக்காட்சிகளில் வரக்கூடிய அனைத்தையுமே உண்மைன்னு நம்பக்கூடிய நம்ம மக்கள் இன்னமும் இருக்காங்க. சோ அதை வந்து மக்கள் மாத்திக்கணும். இந்த மாதிரியான தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், இல்ல ஒரு சேட்டலைட் சேனல்ல வரக்கூடிய நிகழ்ச்சிகளா இருக்கட்டும், அதே போல வந்து பத்திரிகையில வரக்கூடிய செய்திகள் கூட பாதி செய்திகள் உண்மை கிடையாது. இதையும் மக்கள் புரிஞ்சுக்கணும். சோ நம்முடைய கலாச்சாரம் சார்ந்து அதை யாராவது இழிவுபடுத்தும் பொழுது அந்த இடத்துல நம்ம மக்களுக்கு கோபம் வரணும், வரமாட்டேங்குது. என்ன காரணம் அப்படின்னா, இங்க அதிகாரத்தில் இருப்பவர்களே இந்து விரோதிகளா இருக்காங்க. இப்ப இந்துக்களே வந்து ஒண்ணு சேர்ந்து ஏதாவது ஒரு விஷயத்துக்காக, இப்போ ஒரு படம் வந்து இந்து மதத்தை அசிங்கப்படுத்துது, தப்பா எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த படத்துக்கு எதிராக போராடினா அவர்களை ஒடுக்குவதற்கு அரசாங்கம் தயாரா இருக்கு. காரணம் என்னன்னா, இந்துக்களிடம் ஒற்றுமை இல்லை, இங்கே மாற்று மதத்தவர்களிடம் ஒற்றுமை இருக்கு, அவர்களுடைய வாக்கு வங்கிக்காக இதை செய்யறாங்க. சோ இந்துக்களிடம் ஒற்றுமை வரணும் அப்படின்னா அதுக்கு இன்னும் பல காலங்கள் பிடிக்கும் தான். ஆனா அதே நேரத்துல இப்ப இருக்கிற சென்ட்ரல் கவர்மெண்ட் சென்சார் போர்டு மூலமாக, சரிங்களா, இதுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டே இருக்கு, இந்த மீடியா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குன்னு தனி டிபார்ட்மெண்ட் இருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல, அமைச்சகம் இருக்கு. சோ அவங்க வந்து நிறைய சட்டங்களை கடுமையாக்கி சினிமா மீடியா எல்லாத்தையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணணும், சரிங்களா? அந்த சட்டங்களை கொண்டு வந்தா அவங்க வந்து எந்த காட்சிகளையும் கொண்டு வர மாட்டாங்க சினிமாவில. ஏன் அப்படின்னா இவர்கள் சட்டத்துக்கு பயப்படுவாங்க. இப்ப வந்து நம்ம மக்கள் போய் ஏன்னு கேட்டா கவர்மெண்ட் சென்சார் போர்ட்லயே வந்துருச்சு அப்படின்றாங்க. ஒரே வார்த்தை என்ன சொல்லுவாங்க, சென்சார் போர்டுல படம் வந்து சர்டிபிகேட் கொடுத்துட்டாங்க, சென்சார் போர்டே ஒன்னும் சொல்லல, நீங்க என்னடா பேசுறது அப்படிங்கிற மாதிரி இந்த மிஷினரி குரூப் பேசும். யாரு இந்த டைரக்டர், ப்ரொடியூசர் இவங்க எல்லாம் பேசுவாங்க. அப்ப இவங்க என்ன சொல்றாங்க, சென்சார் போர்டுல ஓகே சொல்லிட்டாங்கப்பா, இதுக்கு மேல என்ன அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்க. சோ நான் என்ன சொல்றேன், சென்ட்ரல் கவர்மெண்ட் சென்சார் போர்ட்லயே தடுத்து நிப்பாட்டுங்க, ஆரம்பத்திலேயே அணை போடுங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கோரிக்கையா இருக்கு. சோ சினிமா துறையை வந்து கட்டுப்படுத்த தவறுனா சினிமா, மீடியா, அந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் இது எல்லாத்தையுமே நீங்க கட்டுப்படுத்த தவறுனீங்க அப்படின்னா எதிர்காலத்துல இந்தியாவை உடைப்பதற்கான வேலைகளை இவங்க செய்வாங்க. இப்பவே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, பிரிவினைவாதம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, சரிங்களா? இந்தியா வடக்கு தெற்கு, இந்தியா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து தெற்கு பகுதியை புறக்கணிக்குது, தமிழ்நாட்டை புறக்கணிக்குது, தமிழர்களை புறக்கணிக்குது. இந்த மாதிரியான வசனங்கள், காட்சிகள், இந்த மாதிரியான விவாத நிகழ்ச்சிகள் இந்தியாவை பிளவுபடுத்தக்கூடிய வேலையை சினிமா மூலமாகவும் தொலைக்காட்சிகள் மூலமாகவும் இந்த குரூப் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இந்து விரோத குரூப். சோ இதை எல்லாத்தையுமே சென்ட்ரல் கவர்மெண்ட் கட்டுப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. நாம இப்ப அபாயகரமான சுச்சுவேஷன்ல இருக்கோம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். சோ இதற்கு பிறகு பிஜேபி கவர்மெண்ட் என்ன செய்வாங்கிறது நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.